ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் அழகும் அலங்கரிப்பும். தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 10வது வசனம். சீனா தேசத்தைச் சார்ந்த ஜியான் பென்க் என்பவர் திருமணம் முடித்து அவரது மனைவி முதல் பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த பச்சிளங்குழந்தையை மிக மிக அசிங்கமான குழந்தை என அவளது தந்தை ஜியான் வர்ணித்தார். அந்த குழந்தையின் சாயல் அவளது அப்பா போன்றோ தாயார் போன்றோ இல்லாததுதான் இதற்கு காரணம். ஜியான் ஒவ்வொரு நாளும் தனது மனைவியை தகாத வார்த்தைகளால் துன்புறுத்த ஆரம்பித்தார். வேறொருவருடன் கள்ள உறவில் பெற்றெடுத்த குழந்தை என்று பேச ஆரம்பித்தார். அநேக நாட்கள் இந்த அவப்பேச்சை கேட்டு வெறுத்து போன மனைவி உண்மையை சொல்லிவிடுவதென தீர்மானித்தாள். திருமணத்திற்கு முன் வாலிப வயதில் மிகவும் அசிங்கமாக இருந்த இந்த பெண் சுமார் 55 லட்சம் ரூபாய் செலவில் பல முறை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலம் தனது முக சாயலை மாற்றி அழகாக மாறியிருந்தார். இந்த உண்மையை இதுவரை கணவனிடம் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தாள். இதை சொன்ன மாத்திரத்தில் கணவன் அவளை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று விவாகரத்து பெற்றதும் அல்லாமல் தன்னை ஏமாற்றிவிட்டாள் என்று சொல்லி அமெரிக்க டாலர் 1,20,000 நஷ்டஈடும் பெற்றுக்கொண்டார். பிரபலமான இந்த வழக்கு பல பத்திரிகை தொலைக்காட்சி செய்திகளில் வந்த பிறகும் அந்த பெண்ணின் பெயர் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் பல கேள்விகளை மக்கள் மனதில் எழுப்பியது. அழகாக தோற்றமளிக்க வேண்டும் என்பதற்காக அறுவை சிகிச்சைகள் தேவையா? தன் குழந்தை அழகாக இல்லை என்பதற்காக குழந்தையையும் மனைவியையும் தள்ளிவிடும் மனிதன் எப்படிப்பட்டவன்? வெளிப்புற அழகிற்காக மட்டும் மனைவியை விரும்புகிற மனிதனை என்ன என்று சொல்வது? அழகாக தோற்றமளிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டுக்கொண்டு அழகு நிலையங்கள், அழகு மற்றும் அலங்கரிப்பு சாதன விற்பனை நிலையங்கள், அழகுக்கான அறுவை சிகிச்சை என்று கோடி கோடியாக பணத்தை விரயமாக்குகின்றனர்.
சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 30வது வசனம். அழிந்து போகும் வீணான அழகிலும் அலங்கரிப்பிலும் மயங்கி திரியாமல் கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்வோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.